Hey dude. Hi, Anthony.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பெங்களூர்ல இருக்கேன். அதனால இன்னைக்கு ரிமோட் ரெக்கார்டிங் தான் லேர்ன் டு earn. நாங்கள் வந்து பாட்காஸ்ட்ல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ 2-3 பண்ணியிருந்தோம். அது நிறைய வந்து கமெண்ட்ஸ் வந்து தமிழ்ல பேசினா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதனால அருண் பிரதர் வந்து நம்ம தமிழ்ல பேசலாம் அது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ என்ன அருண், என்ன ஃபர்ஸ்ட் டாபிக்?
சார், இன்னைக்கு ரெண்டு விஷயம் டிஸ்கஸ் பண்ண போறோம் sir. Tata Motors and Natco Pharma பத்தி நம்ம இந்த வீடியோ ஆல்ரெடி பீரிச் பாட்காஸ்ட்ல ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் அதுல டாபிக் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததால நிறைய வியூவர்ஸ் வந்து இது தமிழ்ல பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதனால இந்த கொஸ்டின் வந்து இப்போ லேர்ன் டு ஏர்ன்ல கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நாட்கோ ஃபார்மா பத்தி என்னன்னா, ஸோ என்ன கேட்டிருந்தாருன்னா ஒரு வியூவர் வந்து லாஸ்ட் இயர் நாட்கோ ஃபார்மா வந்து அரௌண்ட் 550 ருபீஸ் இருந்தது. அப்போ வந்து பி பை ரேஷியோ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 25 இருந்தது. ஸோ இப்போ நாட்கோ ஃபார்மாவோட ப்ரைஸ் வந்து 1200 இருக்கு. இப்போ பி பை பார்த்தீங்கன்னா 14 to 15 இருக்கு, 14 பாயிண்ட் சம்திங். ஸோ அந்த வியூவரோட கொஸ்டின் என்னன்னா, லாஸ்ட் இயர் ப்ரைஸ் படி பார்த்தோம்னா அப்போ சீப்பாக இருந்தது, ஆனால் பி பை படி அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த டைம்ல இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கு, பி பை வந்து கம்மியா இருக்கு. ஸோ எந்த டைம்ல வந்து நாட்கோ ஃபார்மா சீப் டு கன்சிடர் அப்படின்னு கேட்டிருந்தாரு.
சரி, இதுல வந்து ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். இது நாங்க கொடுக்க பதில் வந்து நாட்கோக்கு இந்த கேள்விக்கு தான் இந்த பதில். நாங்க உடனே இந்த லாஜிக்கை யூஸ் பண்ணி வேற ஏதாவது போய் வேதாந்தா வாங்குன்னு நாங்க சொல்லலை, சரிங்களா? ஸோ நாங்க கொடுக்க பதில் வந்து அனாலிசிஸ் வந்து ஸ்பெசிஃபிக்கா இந்த கேள்விக்கு இந்த வியூவரோட பதில். இதை வச்சுன்னு உங்களுக்கு இதுலேருந்து என்ன அண்டர்ஸ்டாண்டிங் லேர்னிங்ஸ் வருதோ அது நீங்க அப்ளை பண்ணலாம். ஆனா நாங்க சொல்லதை வச்சுட்டு நீங்க அப்படியே போய் வேற ஸ்டாக் வாங்க முடியாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, பிஇ வந்து ஒரு ரஃப் கிரைட்டீரியா, சரிங்களா? இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேட் பண்ணது வந்து ரொம்ப கஷ்டம். அது வந்து புரியறதுக்கும் ரொம்ப கஷ்டம். அப்புறம் நிறைய அசம்ப்ஷன்ஸ் எடுத்துக்கணும் அதுல. எப்படி அப்படின்னு நீங்க அசியூம் பண்ணணும் ஏர்னிங்ஸ் பத்திலாம், ஃபியூச்சர் ஏர்னிங்ஸ் பத்தி. ஸோ அது இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேட் பண்ணது பிரயோஜனம் கிடையாது. அன்லெஸ் உங்க கம்பெனி பத்தி நல்லா தெரியணும், இல்லைன்னா மார்க்கெட் பத்தி நல்லா தெரியணும், அப்பதான் முடியும். ஸோ அதனால நம்ம வந்து பிஇ வச்சுட்டு இருக்கோம். பிஇ வந்து எல்லாராலையும் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா ஒரு simple ratio, price to earnings ratio. அது ஒரு ஹிஸ்டாரிக் ஆவரேஜ் வச்சுட்டு 15 இருந்தா அது மீடியன் ஆவரேஜா வச்சுக்கிறோம் மார்க்கெட்டுக்கு. ஆனா ஈச் கம்பெனி வந்து தனி ஒரு மீடியன் ஆவரேஜ் இருக்கு. இப்போ நாட்கோ ஒரு மீடியன் ஆவரேஜ் பாத்தீங்கன்னா 10 இயர்ஸ்க்கு வந்து 32, அதான் அதோட பிஇ. இதே பாத்தீங்கன்னா 26, சரிங்களா? ஈவன் 3 இயர்ஸ் பாத்தீங்கன்னா 26ல இருக்கு. And full life long PE பாத்தீங்கன்னா 20ல இருக்கு.
Since it went public. So நீங்க பார்க்கும்போது நாட்கோட பிஇ வந்து இப்போ கம்மியா இருக்கு அதோட. ஸோ ஹிஸ்டாரிக்கா பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஒரு 20 இல்லாட்டா ஒரு 26 குள்ள போயிட்டு இருக்கும். சரிங்களா?
ஓகே.
நாட்கோட எப்பயும் ஏர்னிங் பிஇ ரேஷியோ இருக்கும். ஸோ இப்போ பார்க்கும்போது ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ மார்க்கெட் அந்த கேப் ரியலைஸ் பண்ணி மெதுவா அந்த ஆவரேஜுக்கு போகும்.
ஓகே.
இவ்வளவு ஃபாஸ்டா போகும் என்னால சொல்ல முடியாது. 2 மாசத்துக்கு போகுமா, இல்ல 2 வருஷம் ஆகுமா, இல்லாட்டா ஒரு 10 இயர்ஸ் ஆகுமா எனக்கு தெரியாது. ஆனா டெஃபினட்டா போகும், கேட்சப் பண்ணும். ஏன்னா பண்ணி ஆகணும். ஏன்னா அதான் ஆவரேஜ். சரிங்களா? ஸோ அது கேட்சப் பண்ணதுக்கு டைம் ஆகலாம், இவ்வளோ டைம் ஆகும் என்னால சொல்ல முடியாது. ஸோ அந்த அனாலிசிஸ் தான் நம்ம வச்சுக்கணும் மனசுல. ஸோ இப்போ நீங்க பார்க்கும்போது நாட்கோ வந்து 500 இருக்கும்போது அதோட ஏர்னிங்ஸ் வந்து கம்மியா இருந்திருக்கு.
ஓகே.
ஸோ ஏர்னிங்ஸ் கம்மியா இருந்தால் market was keeping it 25 PE. இப்போ என்ன இருக்குன்னா அந்த equation price by earnings. So earnings increase ஆயிருக்கு. ஸோ டினாமினேட்டர் கீழே இருக்கிறது இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த டிவிஷன் பண்ணும்போது அந்த 23லேருந்து கம்மியாயிட்டே வந்துட்டு இருக்கு. ஈவன் பிரைஸ் ஏறதுனால பிரைஸ் ஏற ஸ்பீட்ல வந்து ஏர்னிங்ஸ் இன்னும் ஃபாஸ்டா ஏறி இருக்கு.
ஓகே.
சரிங்களா? ஏன் திடீர்னு அன்னைக்கு வந்து ஒரு 3 டேஸ் 4 டேஸ் முன்னாடி 900லேருந்து ஃபாஸ்டா 1200 300 மூவ் ஆயிருக்குன்னா ஒரு குவார்டர் ஏர்னிங்ஸ் வந்திருக்கு வெளில. அந்த குவார்டர் ஏர்னிங்ஸ் நல்லா பண்ணிருக்கு. ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா திடீர்னு மார்க்கெட் ரியலைஸ் பண்ணிருக்கு. அந்த பி வந்து 14 15ல இருந்து ட்ராப் டவுன் டு 12. ஸோ கப கபகன்னு ஏறி it's caught up and made it back to 15. திருப்பி ஏற இன்னும் ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தான் ஆனந்த் சார் இன்னும் சொல்லியிருக்க நாட்கோ கன்சிடர் பண்ணலாம், கன்சிடர் பண்ணலாம். பட்டாசு லிஸ்ட்ல ஏன் இன்னும் வச்சுருக்காருன்னா அது வளர்றதுக்கு வாய்ப்பு இன்னும் ஜாஸ்தியா இருக்கு. ஸோ நீங்க பார்க்கும்போது போன வருஷம் வந்து 500 ருபீஸ் இருந்தது. ஆனா பிஇ ரேஷியோ வந்து ஜாஸ்தியா இருந்தது. ஸோ அப்போ expensive, though it was only 500 rupees, earnings இல்லை கம்பெனில. ஸோ அது எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்கா இருந்தது. இப்போ வந்து தோ வந்து விலை வந்து இப்போ 1200 இருக்கு. ஏன் இதை சீப்புங்கிறோம்? ஏன்னா 500 இல்லாம 1200 ஏன் இன்னும் சீப்புங்கிறோம்னா அதோட ஏர்னிங் கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஷேரோட கம்பெனி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதோட வேல்யூன்னு பார்க்கும்போது வேல்யூ வந்து இன்னும் ஓவர் வேல்யூல இருந்து அண்டர் வேல்யூ ஆயிடுது. புரியுதா? ஸோ அந்த அனாலிசிஸ் வச்சு தான் பார்க்கணும். இப்போ இந்த லாஜிக் யூஸ் பண்ணி இப்போ வேதாந்தாவை போய் வாங்க முடியாதுன்னா ஃபர்ஸ்ட் ரூல் ஆனந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா டெட் பார்க்கணும். நாட்கோல டெட் கிடையாது, சரிங்களா? பட் வேதாந்தாவை பார்க்கும்போது அது வந்து அதனால டெட்டை மேனேஜ் பண்ண முடியல. என்னெல்லாமோ தீபு பாம்பா மாரி எல்லாமோ மந்திரம் போடுறேங்கிறது அவரு, சரியா? அக்ரவால் சார். ஆனா அதால பண்ண முடியல. டெட் வந்து அவர் பிடிச்சு வச்சுட்டு இருக்கு கழுத்துல, ஒரு கால் வச்சுட்டு. அதுவும் இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் எங்கேயோ இருக்கு, சரிங்களா? டெட் இந்தியா மாத்திரம் இல்ல, அவுட் சைட் இந்தியா வேற நிறைய டெட் இருக்கு. ஸோ அது ரொம்ப ஆமா, அதனால அவர் கழுத்தை பிடிச்சி மெயினா உட்காந்து வச்சிருக்காரு.
டாலர்ல
அவர் வெளில வருவாரா எனக்கு தெரியாது, சரியா? மேபி அவர் எல்லா டேட்டையும் மூடிட்டு பெருசா ஆகி நம்ம எங்கேயோ போயிடலாம். இல்லடா கம்பெனி ஒரே கடையை மூடிட்டு போய் உட்காந்தாலும் உட்காந்துருவாரு. அது என்னால சொல்ல முடியாது, ஆ போறது இல்லை. ஆனா ரிஸ்க் ஜாஸ்தியா இருக்கு. ஸோ ஒரு இன்வெஸ்டரா இருக்கனால ரிஸ்க் பார்க்கும்போது ரிஸ்க் ஜாஸ்தியா இருக்கனால எனக்கு வேண்டாம்னு தோணுது. ஸோ அந்த அனாலிசிஸ் தான் வச்சுக்கணும். ஸோ நீங்க பார்க்கும்போது ஒன்னு வந்து நம்ம கம்பெனி டெட்டு பிஇ எல்லாம் பார்க்கறோம். ஆனா பேசிக் என்னன்னா அந்த கம்பெனியோட ரிஸ்க் பார்க்கணும். ஏன்னா உங்களால சக்தி தாங்க சக்தி தான் இருக்கு. ஸோ அந்த தாங்க சக்திக்குள்ள இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பார்த்து தான் நீங்க அந்த கம்பெனியை நீங்க அனாலிசிஸே பண்ண முடியும்.
ஓகே.
அதை புரிஞ்சுக்கணும் உங்களால, எனக்கு தாங்க சக்தி இருக்கு, இந்த பணம் வந்து இப்போ எனக்கு கையில திரும்பி வரதுக்கு ஒரு 10 வருஷம் ஆனா பரவாயில்ல அப்படின்னா நீங்க பார்க்கலாம். நீங்க இந்த பணம் வந்து ஒரு 1 இயர்ல வரணும், 2 இயர்ல வரணும்னா நீங்க மார்க்கெட் பக்கமே வரக்கூடாது. ஏன்னா இந்த பணம் ரொம்ப முக்கியம். ஒரு 1 இயர்ஸ்ல வந்து நீங்க ஏதோ வீடு கட்டுறீங்க, கல்யாணம் பண்றீங்க, அந்த பணம் தேவை. அப்ப அந்த பணத்தை தூக்கி மார்க்கெட் போட்டு விளையாடாதீங்க, சரிங்களா? ஸோ இது மாதிரி அனாலிசிஸ் தான் வச்சுக்கணும் மனசுல. இந்த மாதிரி நாட்கோ பிஇ எல்லாம் பார்க்கும்போது எல்லாத்தையும் ஒரு ஹோலிஸ்டிக்கா பாருங்க. மொட்டையா வந்து நான் பிஇ ரேஷியோ பார்த்தேன், இது பார்த்தேன்னு மாத்திரம் பார்க்காம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு உங்க இருக்க நிலைமையை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ஓகே.
இதான் நாட்கோட அனாலிசிஸ்.
சார், இப்போ செகண்ட் கொஸ்டின் என்னன்னா, இப்போ டாடா மோட்டார்ஸ் பத்தி இந்த வீடியோ ஆல்ரெடி பண்ணியாச்சு. இப்போ லாஸ்ட் Q4 result வந்தது இல்லை சார் டாடா மோட்டார்ஸ்ல. ஸோ அதுல பாத்தீங்கன்னா ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் வந்து 9,457 இருந்தது. ஆனா ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து 17,529 இருந்தது. ஸோ எப்பவுமே பார்த்தோம்னா ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் வந்து அதிகமா இருக்கும், ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து கம்மியா இருக்கும். ஆனா இந்த கேஸ்ல டாடா மோட்டார்ஸ் பார்த்தோம்னா ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து அதிகமா இருக்கு. ஸோ அது எதனால?
இது எதனாலன்னு சொல்றதுக்கு வந்து நீ வந்து பிசினஸ் மேன் இல்ல, நீ வந்து டொனால்ட் ட்ரம்ப் மாதிரி ஒரு பிசினஸ் மேனா இருந்தா உனக்கு இது புரியும்.
ஓகே.
ஏன்னா சம்டைம்ஸ் இது நிறைய பேர் பாக்குறீங்க, இந்தியால பாப்பீங்க, நிறைய கம்பெனிங்க வந்து சினிமா பிசினஸ் இறங்குவாங்க. நீங்க யோசிப்ப, ஏன்டா அவன் சினிமா பிசினஸ் செய்யறான்னு, பணம் ஃபிளாப் ஆயிட்டே இருக்கும், சரியா? அப்புறம் திருப்பி வந்து எடுப்பான் படத்தை. அப்புறம் யோசிப்பேன், ஏன்டா அவன் இவ்வளவு பணம் அவன் கிட்ட இருக்கா, இப்படி பணம் போயிட்டே இருக்கு. ஏன்னா அவனுக்கு என்னன்னா நிறைய ப்ராஃபிட் செய்யறான் வேற இடத்துல, சரியா? இங்க ஒரு லாஸ் இருந்ததுன்னா அவன் டாக்ஸை வந்து கம்மி பண்ணிப்பான்,
ஓகே.
சரிங்களா? இங்க பணத்தை செலவு பண்ணிட்டு லாஸ் ஆயிடுச்சுன்னு காமிச்சு, இது எனக்கு லாஸ் ஆயிடுத்து, இந்த பிசினஸ்னால எனக்கு லாஸ் ஆனதுனால என்னால இவ்வளவு டாக்ஸ் என்னால கட்ட முடியல. புரியுதா நான் சொல்லுது?
ஓகே.
சோ இது மாதிரி பிசினஸ் அவனுக்கு வேற ஏதாவது அட்வான்டேஜஸ் வந்து இருக்கும். பணம் அட்வான்டேஜ் இல்லாம வேற எல்லாம் நெட்வொர்க் அட்வான்டேஜ் வரும், பிராண்ட் பப்ளிசிட்டி வரும், சரியா? வேற எல்லாம் ரீசன் இருக்கும் அவனுக்கு. ஸோ அது வந்து அட் the same time எனக்கு ஒரு காஸ்ட் சேவிங் டாக்ஸ்ல, சரிங்களா? டாடா மோட்டார்ஸ்லயும் இது ஆயிருக்கு. இது என்ன ஆச்சுன்னா, அவங்க JLR இருக்குல்ல, ஜாகுவார் லேண்ட் ரோவர், அது அந்த புக்ல வந்து யூகேல லாஸ் இருக்கு.
சரிங்களா? அந்த லாஸை வந்து ஆஃப் ஷூட் பண்ணிட்டு இங்க ரைட் ஆஃப் பண்ணிடுறாங்க இந்தியா பேரண்ட் கம்பெனி இந்த இந்தியா.
ம். ம்.
ஸோ இந்தியா புக்ல வந்து அந்த ரைட் ஆஃப் பண்ணதுனால அந்த டாக்ஸ் பிரேக்
ஓகே.
கட்டாம அவ்வளவு ரீஃபண்ட் வரணும் அப்படின்னு வந்து காமிச்சிருக்கான்.
ஆ. Okay, okay.
சரியா?
ம். ம்.
அது ஃபுல் அனாலிசிஸ் பார்த்தா தான் தெரியும் இவ்வளோ ஆக்சுவல் லாஸ் இருந்திருக்கு, அவங்க இவ்வளோ கிளைம் பண்ணியிருக்காங்கன்னு.
ம். ம். ம்.
அதனால தான் இது வந்து one time, so every time ஆகும்னு கேரண்டி கிடையாது.
ம். ஓகே.
ஆனா நீ பேலன்ஸ் ஷீட் தொடர்ந்து ஃபுல்லா பார்த்தேன்னா அதை போட்டிருக்கோம்.
ம்.
டாக்ஸ் ஜிஎல்ஆர் இது வந்து ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் பேலன்ஸ் ஷீட்ல.
ம். ம்.
நீங்க உட்காந்து படிக்கலாம். அதனால தான் இது ஆயிருக்கு. இதெல்லாம் வந்து ஜாப்பனீஸ் கம்பெனி இதெல்லாம் ட்ரூ.
ம். ம்.
எப்படின்னா ஏன் ஆனந்த் சார் ஜாப்பனீஸ் கம்பெனியை பாக்குறாங்கன்னா, ஜாப்பனீஸ் முக்காசி பெரிய ஆனந்த் சார் பார்க்குற கம்பெனிலாம் பெரிய குளோபல் கம்பெனி.
Exporting companies.
அப்புறம் அவங்க வெளியூர்ல எல்லாம் ஃபேக்டரி இருக்கு, அங்கெல்லாம் சுசுகி இந்தியால இருக்குல்ல, டொயோட்டா இருக்குல்ல, இங்கெல்லாம் கார் செய்யறாங்க ஃபேக்டரியில.
ம். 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 ம்.
எல்லாம் ராயல்டி கட்டி எல்லாம் அந்த பணம் எல்லாம் திருப்பி ஜப்பானுக்கு வரும் டாலரா.
ம். ம்.
அவங்க எண்ணுக்கு கன்வெர்ட் பண்ணிப்பாங்க. ஸோ எண்ல பயங்கரமா வளருது.
ம்.
பிளஸ் அவங்க லோக்கலா வந்து நிறைய இது பிசினஸ் எல்லாம் ஊத்தி இருக்கும். சரியா?
ம். ம்.
இங்க போகாம லாய்க்கு இல்லாம இருக்கும்.
ம்.
சரியா? வேஸ்டா இருக்கும், எல்லாம் லாஸா ஓடிட்டு இருக்கும்.
ம்.
அதெல்லாம் வந்து அவங்க டாக்ஸ் பிரேக்கா ஜப்பான்ல கிளைம் பண்ணிப்பாங்க.
ஓகே.
புரிஞ்சுதா?
ஆ.
ஸோ காம்ப்ளிகேட்டடா எப்படி எப்படி டாக்ஸ் எல்லாம் போட்டு எல்லாம் லீகல், பிரேக்கிங் the லா, லீகலா கிளைமிங் டாக்ஸ் பிரேக்.
ஆ. ம். ம்.
ஸோ அவன் வந்து டாக்ஸ் பிரேக் கிளைம் பண்ணிருப்பான்.
ம்.
அப்புறம் அவன் வேற இடத்துல எல்லாம் பிசினஸ் வச்சிருக்காங்க, அங்கெல்லாம் லாஸா ஓடி, இந்தியால ப்ராஃபிட்டா ஓடி இருக்கும் ஹுண்டாய் பிசினஸ்.
ஆ, ஆ.
சரியா? இப்போ ஆனந்த் தான் அனாலிசிஸ் பண்ணி காமிச்சார் ஹுண்டாய் ஏன் ஐபிஓ போட வேண்டான்னு. ஏன்னா ஹுண்டாய் பேரண்ட் கம்பெனி நீ கொரியால பார்த்தாலே அது பயங்கர அண்டர் வேல்யூல போயிட்டு இருக்கு அந்த கம்பெனி.
ம். ம். சண்டே வீடியோல பேசியிருந்தார் சார்.
கரெக்ட், ஆமா, அந்த சண்டே வீடியோல பேசியிருக்காரு.
ம்.
ஏன் வந்து நம்ம ஹுண்டாய் ஐபிஓ பார்க்க வேண்டாம், அது வேஸ்ட்னு ஏன் சொல்றாருன்னா, நீ அதோட பேரண்ட் கம்பெனி பார்க்கும்போது அதே பயங்கரமா அண்டர் வேல்யூடா இருக்கு.
ம்.
நீ ஹுண்டாய் வாங்கி ஆகணும்னா நீ கொரியாலே வாங்கலாம்.
ம். ம்.
சரியா? ஏன்னா அது பயங்கரமா அண்டர் வேல்யூட் இருக்கு. நீ ஏன் வந்து இந்தியால போய் வாங்க போற? அது ஏன் அவன் இந்தியால செய்யறாள்?
ம்.
இந்தியால வந்து பிராண்ட் பயங்கரமா இருக்கு. இப்ப டாடா மோட்டார்ஸ் வந்து அவங்க காலை கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அவங்க ரொம்ப நாள் ரெண்டாவது பொசிஷன்ல இருந்தாங்க.
ம். ம்.
இப்ப டாடா மோட்டார்ஸ் வந்து ஓவர்டேக் பண்ண போகுது. ஸோ அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பாக்குறாங்க.
ம்.
இப்போ இந்தியால இருந்து ஒரு $3-4 பில்லியன் வெளில எடுத்துடலாம்னு பாக்குறாங்க.
ம்.
சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப டாடா மோட்டார்ஸ் ஓவர்டேக் பண்ணிட்டு ஹுண்டாய் பிராண்ட் இமேஜ் மாறி எடுத்துனா, ஏன்னா Hyundai globally they facing a lot of pressure.
ம். ம்.
சரியா? எலக்ட்ரிக் கார்ஸ், சைனீஸ் பிராண்டு, இப்போ ஆப்பிரிக்கால, ஆல் ஓவர் யூரோப், யூஎஸ்ல எல்லாம் they facing lot of pressure. So அவங்க பிராண்ட் வந்து டவுன்வர்ட் ட்ரெண்ட்ல இருக்கு இப்போதைக்கு.
ம். ஓகே.
சேல்ஸும் டவுன்வர்ட் ட்ரெண்ட்ல இருக்கு. அவங்களால புது இனோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ண முடியல at the speed, at the cost Chinese counterparts பண்ணதுல.
ம். ம்.
ஸோ இது வந்து ஹுண்டாய்க்கு டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ இங்கெல்லாம் இப்போ பணம் எடுக்க முடியுமா, எடுத்து வச்சுக்கலாம்னு பாக்குற மாதிரி தான் தோணுது இந்த ஐபிஓ இந்தியாவில போறது பார்த்தா.
ம்.
ஸோ அதனால தான் அந்த ஐபிஓ பார்க்க வேண்டாங்கிறாங்க.
ம்.
புரியுதா? ஸோ இது மாரி தான் குளோபல் கம்பெனிஸ்லாம் வச்சு விளையாடுவாங்க.
யா.
இங்க லாஸ் இருக்கு, இங்க ப்ராஃபிட் இருக்கு, இப்படிலாம் கொண்டு வருவாங்க.
ம். ம்.
ஸோ நீ இந்த ப்ராஃபிட் டேக்ஸ் நீ பார்க்கும்போது உனக்கு திடீர்னு தோணும், ஏன்டா என்ன ஏதோ ஃப்ராடா, ஃப்ராடு
ஆமா. நம்பர்ஸ் பார்க்கும்போது வித்தியாசமா இருக்குது.
மாரி இருக்கே.
ம்.
ஆமா, டாக்ஸ்க்கு முன்னாடி 10 ரூபான்னு இருக்கு, டாக்ஸ் கட்டிட்டா எப்படி திடீர்னு 20 ரூபான்னு காமிக்கிறாங்க.
ம். ஆமா.
But it's not fraud, it is legally done, but it is all financial jugglery which is going on.
ம். ம்.
So இது மாரி இன்வெஸ்டரா இருக்கும்போது நீ யோசிக்கணும்.
ஓகே.
இப்போ ஆனந்த் சார் ஏன் வந்து இந்த ஐபிஓ வேண்டாங்கிறாரு, வெறும் அவர் சொல்ல பதில மாத்திரம் புடிச்சிருக்காது.
ம். ம்.
அவர் ஏன் அது சொல்றாருன்னு உட்காந்து நீயும் ஆர்டிக்கலை படிக்கணும். நீயும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணாதான் நீ அதை கத்துக்க முடியும்.
ம். ஆ.
அதை கத்துண்டாதான் உனக்கு இன்வெஸ்டரா நீ உட்காந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸை பார்க்க முடியும். Not only in India, not only Japan.
ம்.
நானும் சாஸ்வதம் பீரிஸ்ல வந்து ஸ்வீடன் பத்தி பேசியிருந்தோம்.
Saturday video.
ஆமா. ஸோ நீ உலகத்துல எங்க வேணா நீ உன் வேலை உன்னை கூட்டின்னு போகலாம்.
ம். ம்.
அப்ப நீ இன்வெஸ்டர் மைண்ட் செட்ல இருந்தேன்னா அங்கங்க உன்னால ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்க முடியும்.
ஓகே.
சரியா? அந்த இன்வெஸ்டர் மைண்ட் செட் தான் நீ கத்துக்கணும்.
ம்.
இந்த ஷேரை வாங்கி நான் பட்டாசு பட்டாசு வாங்கினேன் பட்டாசு வாங்கினேன்னு சுத்தாம நீ வந்து எப்படி இதை அனாலிசிஸ் பண்றாங்க அதை நீ கத்துக்கிட்டேன்னா உனக்கு யாருமே தேவையில்லை.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீயே பொறுமையா உட்காந்து உன் கான்பிடன்ஸ், நீ பேட் பண்ண பேட் பண்ண நீ பேட் பிடிக்க தான் கத்துக்கணும்.
ம். ஆ.
சரியா? பால் ரீட் பண்ண கத்துக்கணும் போலர் கையில இருந்து. அது ரெண்டும் கத்துக்கிட்டா அதுக்கப்புறம் பிராக்டிஸ் தான்.
ம். அதான் யார் பவுலர்ன்னு பார்க்கணும்னு அவசியம் இல்ல.
கரெக்ட். நீ இவ்வளவு நேரம் நெட்ல உட்காரியோ அவ்வளவு இம்ப்ரூவ் ஆகு நீ.
ம். ம். ம்.
நம்ம ஜனங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நீ எனக்கு பேட் பண்ணிடு, நான் பேட்டை கொடுத்தேன் உன்கிட்ட, நீ எனக்கு 6 அடி 6 அடி
ம். ம். ம்.
அப்படி வாழ முடியாது. அப்ப என்ன ஆகும்னா ஆங்ஸைட்டியோட இருப்ப.
ஓகே.
மார்க்கெட் ஏறுது ஐயோ, மார்க்கெட் ஏறுது ஐயோ, எப்படி தோணிட்டே இருக்கும்.
ம். ம்.
நீ கத்துன்ட்டேன்னா அப்போ உனக்கு புரியும் ஏன் இப்படி ஓடுது, மார்க்கெட் சைக்கிள்லாம் என்னது, பிசினஸ் சைக்கிள்லாம் என்னதுன்னு எல்லாம் புரியணும்.
ம். ம்.
ஸோ இது மாரி அக்கௌண்ட்ஸும் புரியணும், பேலன்ஸ் ஷீட் படிக்கணும் கத்துக்கணும், ப்ராஃபிட் டேக்ஸ்லாம் எப்படி பண்றாங்கன்னு புரியணும்.
ம். ம்.
அப்போதான் உன்னால பண்ண முடியும் இந்த மாதிரி இன்வெஸ்டிங்.
ம். ஓகே.
இல்லாட்டா நீ ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்க முடியாது.
ம்.
சரியா? புரிஞ்சுதா இப்போ டாடா மோட்டார்ஸ் என்னன்னு?
எஸ் சார், புரிஞ்சுது சார். ஸோ இப்போ வந்து அந்த வீடியோ ஆல்ரெடி பண்ணியிருந்தாலும் இப்போ தமிழ்ல பேசினதால வைடர் ரீச் கிடைக்கும் அந்த. ஸோ நம்ம ஆடியன்ஸ்க்கு வந்து இந்த பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
இந்த பேட் நீ கத்துண்டா போதும். நீ கத்துக்கும் போது ஆடியன்ஸ் யாராவது பார்த்து கத்துங்கன்னா 2 பேர் கத்துனா அது போதும்.
ஓகே.
அதுக்கு மீறி நீ வந்து வியூ காண்ட உட்காந்து பயப்படாதீங்க. நம்ம அருண் சார் இருக்கு என்ன, அவர் கவுண்ட் கமெண்ட்ஸ் தான் ரொம்ப படிப்பாரு.
இல்ல இல்ல. இல்ல இல்ல சார்.
நான் படிக்கிறது கிடையாது.
ம்.
நான் கமெண்ட்ஸும் பார்க்காத, வியூ கவுண்ட் பார்க்காத. அவர் வந்து சொல்றாரு, சார் நீங்க வந்து 100 பேர் தான் பார்த்தாங்க உங்க வீடியோ.
ம்.
ஓகே 100 பேர். நாளைக்கு வந்து சொல்லுவாங்க அந்த வீடியோ பயங்கரமா போச்சு சார், 10,000 பேர் பார்த்தாங்க.
ம்.
சரி பார்த்தாங்க.
<laughs>
So it's all right Arun. சரியா?
Yes sir.
Don't audience இவங்க பார்த்து கத்துறாங்களோ அவங்க பார்த்து கத்துக்கிறாங்க. சரியா?
Thank you sir.
Thank you. இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. அருண் சப்போர்ட் பண்ணுங்க, அருணுக்கு வீடியோஸ் லைக் பண்ணுங்க. ஏன்னா நம்ம தம்பி வந்து அதை ரொம்ப பார்க்குறாரு. ஸோ உங்களால் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட. Thanks for வாட்சிங் லேர்ன் டு earn. உங்க அடுத்த வாரம் உங்களை இன்னொன்று டாபிக் அருண் கொண்டு வந்து அதோட பேசுவோம். பாய்.
Thank you.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.